வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் Thamizhachi கதைகள். வாங்க வாங்க, இப்போ ஒரு அழகான கதையை கேட்கலாம். ஒரு ஊர்ல ஒரு வியாபாரி ஒருத்தர் வாழ்ந்துட்டு வந்தார். அவர் ஒரு அழகான கண்ணுக்குட்டிய ரொம்ப ஆசை ஆசையா வளர்த்து வந்தார். திடீர்னு அந்த வியாபாரிக்கு தன்னோட வியாபார விஷயமா வெளியூர் செல்ல வேண்டிய நிலைமை வந்துருச்சு. அப்போ அந்த கண்ணுக்குட்டிய தன்னோட கொண்டு செல்ல முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டார். அப்போ தன்னோட பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட அந்த கன்றுக்குட்டியை கொடுத்து விட்டு, நான் விரைவாக திரும்ப வந்துடுவேன், அதுவரை என்னுடைய கன்றுக்குட்டிய பத்திரமா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு, தான் திரும்ப வரும்போது எவ்வித மாற்றமும் சேதமும் இன்றி என்கிட்ட திரும்ப தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, கிளம்புறாரு. அப்படியே கொஞ்ச நாள் போகுது. அந்த கன்றுக்குட்டி வளர்ந்து ஒரு பசுமாடா மாறுது. அந்த பசுமாடு ஒரு அழகான கன்றுக்குட்டியை ஈனுது. அந்த கண் அந்த பசுமாட்டிலிருந்து வர்ற பாலை விற்று அந்த பக்கத்து வீட்டுக்காரர் வந்து வியாபாரம் பண்றாரு. அதுக்கப்புறம் ஒரு நாள் அந்த வியாபாரி திரும்ப வர்றாரு. திரும்ப வந்துட்டு, நான் தந்த பசு நான் தந்த கன்றுக்குட்டி இப்ப பசுவா மாறி இருக்கும், எனக்கு அந்த பசுமாட்டை திரும்ப தரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட கேட்கிறாரு. பக்கத்து வீட்டுக்காரரோ, நான் இவ்வளவு நாள் அந்த கன்றுக்குட்டியை பார்த்தேன், அதனால இந்த பசு இப்போ வந்து எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு சொல்லி திரும்ப தர முடியாது அப்படின்னு பக்கத்து வீட்டுக்காரரோ சொல்றாரு. ரெண்டு பேருக்கும் நடுவுல ஒரே வாக்குவாதம். அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த ஊர்ல மரியாதை ராமன் அப்படிங்கிற ஒருத்தர்கிட்ட போய் தங்களுடைய குறைகளை முறையிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மரியாதை ராமனை போய் சந்திக்கிறாரு. மரியாதை ராமன் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு விசாரிக்கிறாரு. வியாபாரியோ, இது என்னுடைய பசு, நான் தான் சிறிது காலத்திற்கு முன் இவர்கிட்ட கொடுத்துட்டு போனேன், திரும்ப வந்து கேட்கும்போது அப்படியே என்கிட்ட திரும்ப தரணும்னு சொல்லி கொடுத்துட்டு போனேன், ஆனா இப்போ என்கிட்ட அவர் எனக்கு சொந்தம் இல்லைன்னு சொல்றாரு அப்படின்னு சொல்றாரு. பக்கத்து வீட்டுக்காரரோ, இவர் பல காலத்திற்கு முன்னே என்கிட்ட வந்து இந்த ப கன்றுக்குட்டியை சென்று விட்டார், இப்போது வர நான் தான் என்னோட கை காசை போட்டு அதுக்கு தீவனம் எல்லாமே வாங்கி போட்டு வளர்த்து வந்தேன், அதனால இந்த பசு எனக்கு தான் சொந்தம் அப்படின்னு பக்கத்து வீட்டுக்காரர் சொல்றாரு. ரெண்டு பேரையுமே தனித்தனியா மரியாதைராமன் விசாரிச்சு, நாளைக்கு பசுவையும் கன்றையும் கொண்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரையும் அனுப்பி வைக்கிறாரு. இரவு கழிந்தது. சூரியன் உதித்தது. ஊர் மக்களும் தீர்ப்பை கேட்க அவையில் கூடினர். பசு பக்கத்து வீட்டுக்காரருக்கு சொந்தம் என்றார் மரியாதை ராமன். அதற்கு வியாபாரியோ, அது எப்படி நியாயமாகும் என்று உரத்த குரலில் கேட்டார். அதற்கு மரியாதை ராமன், நீங்கள் தானே பக்கத்து வீட்டுக்காரரிடம் நான் எப்படி கன்றை விட்டு செல்கிறேனோ அப்படியே திருப்பி தர வேண்டும் அப் அப்படி என்று சொல்லிவிட்டு போனீர்கள் அப்படின்னு மரியாதை ராமன் கேட்கிறாரு. அப்போ நீங்க எப்படி விட்டு போனீங்களோ அந்த கன்றுக்குட்டி அப்படியே தான் உள்ளது, அதனால இந்த கன்று தான் உங்களுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்றாரு.
அவர் ஏத்துக்கவே இல்லை அந்த வியாபாரி. அதுக்கப்புறம் மரியாதை ராமன் பசு பக்கத்து வீட்டுக்காரருக்கும் கன்று வியாபாரிக்கும் சொந்தம், மேலும் கன்று வளரும் வரை பசுவையும் கன்றையும் பிரிக்க வேண்டாம் என்று கூறி இந்த தீர்ப்பை முடித்து வைத்தார். என்ன நண்பர்களே, உங்களுக்கு இந்த கதை ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நன்றி.